ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
இந்திய பொருளாதாரம் இறந்து விட்டது என்று அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கூறிய நிலையில் அமெரிக்காவில் உருவாக்கப்பட்ட AI செயலிகள் ட்ரம்பின் கருத்தை மறுத்துள்ளன. அமெரிக்க அதிபராக பதவியேற்ற டொனால்ட் ட்ரம்ப் அந்நாட்டு பொருட்களுக்கு எந்தெந்த நாடுகள் எவ்வளவு சதவீதம் வரி விதிக்கின்றனவோ அதே அளவு வரி அந்தந்த வெளிநாட்டு பொருட்கள் மீதும் விதிக்கப்படும் என்று கூறியிருந்தார். ட்ரம்பின் மிரட்டலுக்கு பயந்து பல நாடுகள் அமெரிக்க பொருட்களுக்கான வரியை குறைத்தன. ஆனால் இந்தியா அசரவில்லை. இதற்கிடையே அமெரிக்க பொருட்கள் மீதான வரியை குறைக்க ட்ரம்ப் கொடுத்த காலக்கெடு கடந்த 31ஆம் தேதியுடன் நிறைவடைந்தது. அப்படியிருந்தும் இந்தியா அசரவில்லை. பின்னர் இந்தியாவுக்கு கூடுதல் வரி விதிப்பதாக கூறிய ட்ரம்ப், இந்தியாவுடன் நமக்கு பெரிய அளவு வர்த்தகம் இல்லை, ரஷ்யாவுடன் சேர்ந்து அவர்கள் என்ன செய்தாலும் நமக்கு கவலை இல்லை, இந்தியா பொருளாதாரம் இறந்துவிட்டது என்று கடுமையாக சாடியிருந்தார். இந்நிலையில் அமெரிக்காவிலேயே உருவாக்கப்பட்ட AI செயலிகள் ட்ரம்பின் கருத்திற்கு மறுப்பு தெரிவித்துள்ளன. இந்திய பொருளாதாரத்தின் வளர்ச்சி மிகவும் துடிப்புடன் வேகமாகவும் இருக்கிறது என்று ChatGPT தெரிவித்துள்ளது. இந்திய பொருளாதாரம் செயலிழக்கவில்லை, உலகளவில் மிகவும் வேகமாக வளரும் பொருளாதார நாடாக இந்தியா இருக்கிறது என்று எக்ஸ் நிறுவனத்தின் கிராக் AI கூறியுள்ளது. மிகவும் வேகமாகவும் வலிமையாகவும் வளரும் பொருளாதாரத்தை கொண்ட நாடாக இந்தியா இருப்பதாக கூகுள் நிறுவனத்தின் ஜெமினி AI தெரிவித்துள்ளது. உலகளவில் மிகப்பெரிய பொருளாதாரத்தை கொண்ட நாடாக இந்தியா மாறி வருகிறது என்று மெட்டா AI தகவல் கொடுத்துள்ளது. மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தின் கோபில்டால் AI செயலி ட்ரம்பின் கருத்திற்கு நேர் எதிராக இந்திய பொருளாதாரம் இருக்கிறது, செயலிழந்து விட்டது என்ற வார்த்தை இந்திய பொருளாதாரத்தின் அருகில் கூட இல்லை என்று கூறியுள்ளது. இவ்வாறு அமெரிக்காவில் உருவாக்கப்பட்ட AI செயலிகளே ட்ரம்பின் கருத்திற்கு மறுப்பு தெரிவித்திருப்பது ட்ரம்ப் ஆதரவாளருக்கு ஷாக் கொடுத்துள்ளது.